அதே போல தான் thiruvannamalai பிரச்சனையை வந்து எடுத்திருக்கிறாங்க.
முதல்ல பிரியாணின்னு சொன்னாங்க, ஆனால் அது இல்லைன்னு உறுதியாயிடுச்சு. ஆனால் எடுக்கப்பட்ட வீடியோ முழுக்க முழுக்க ஒரு செட் செய்யப்பட்ட வீடியோ போல தோற்றமளிக்குது.
அதான் அந்த பிஜேபிக்காரர் தான் வீடியோ எடுக்கிறாரு, பிளான் பண்ணி எடுக்கிறாரு. பிரியாணி நான்வெஜ் சாப்பிட்டாங்க, கோயிலுக்குள்ளே சாப்பிட்டாங்க, அப்படியெல்லாம் கொண்டு வந்துட்டு கடைசியில் இப்போ குஸ்கா அப்படின்னு விஷயம் வந்து உண்மை வெளியே வருது.
முட்டை குஸ்கா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்.
நீங்க எதுக்கு சார் இங்க வாங்கிட்டு வந்து சாப்பிடுறீங்க? ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
டெய்லி தான் மேடம் வாங்கி, உங்களுக்கு தான் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் டெய்லி சாப்பிட்றோம்.
என்ன வேலை செய்றீங்க நீங்க?
மளிகை கடையில்.
ஜூன் 22 மாத மாநாடு என்பது அது அரசியல் மாநாடு, ஆன்மீக மாநாடு கிடையாது. முருகனுக்கான மாநாடு அல்ல, கலவர மாநாடு. Thiruvannamalai யிலும் மதுரையிலும் கலவரத்தை தூங்குவதற்கான திட்டத்தை
அண்ணா, இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி செய்யலாமாண்ணா? நான்வெஜ் எதுக்கு இங்க எடுத்துட்டு வரீங்க?
அக்கா, இன்னைக்கு காசு இல்லைங்க, டெய்லி வீட்டில் இருந்தானே சாப்பிட்றோம்.
காசு இருக்கு இல்ல, கோயில்ல வந்து அண்ணாமலையார் கோயில்ல சாப்பிடலாமா? நான்வெஜ் சாப்பிடலாமா? யாராவது சாப்பிடுறாங்களாங்க?
எவ்வளவு நுட்பமாக பிஜேபி இருக்குன்னு பாருங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அவங்களும் அரசியல் பண்ணுறாங்க. அண்ணாமலை சொல்கிறார் பண்பாட்டை மீட்கணும். அப்படி மீட்கணும்னா கீழடி பண்பாட்டை உங்கள் கட்சி தலைமையிட்டிருந்து மீட்டுட்டு வாங்க. கீழடி பண்பாட்டை, தமிழர்களின் பண்பாட்டை ஆர்எஸ்எஸ் மீட்டு கொண்டு வாங்க. அர்ஜுன் சம்பத்துக்கோ அண்ணாமலைக்கோ ஆர்எஸ்எஸ்க்கோ தைரியம் இருந்தால் அசைவ உணவு சாப்பிடுவோர், ஆடு கோழி சாப்பிட்றவங்க இந்துக்கள் கிடையாது அப்படின்னு அறிவிங்க. சங்கராச்சாரியா வச்சு அறிவிக்க சொல்லுங்கள்.
ம்
சங்கராச்சாரியார் தான் இந்துக்களுக்கு அத்தாரிட்டி, சங்கராச்சாரியா அறிவிக்கட்டும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக Thiruvannamalai யில் ஒரு பக்தரை யாரோ ஒருத்தர் போய் கறி சாப்பிட்டதா சொல்கிறாங்க. ஆனால் அது குஸ்காதாங்கிறது உருவாக இருக்குது. அதை ஒரு பிஜேபி பிரமுகர் தான் வீடியோ எடுத்ததுக்கு தெரியுது. அவருக்கு மட்டும் தான் அந்த ஒரிஜினல் வீடியோ இருக்குது. இது Arjun Sampath வந்து முன்னிட்டு என்ன பண்ணிருக்காருன்னா, thiruvannamalai கோவிலுக்கு யாருமே கறி சாப்பிடக்கூடாது, தடை விதிக்குன்னு சொல்லி பேசியிருக்காரு. அது ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்கிறது. முதலிடம் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது என்னைக்காவது பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார அமைப்புகள் மக்களோட வாழ்க்கை பிரச்சனையை என்னைக்காவது பேசியிருக்கான்னு நீங்கள். ஆனால் இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்றது, அசைவ உணவு சாப்பிட்றத ஒரு பிரச்சனையாக ஒரு திட்டத்தோடு மாற்றுவதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் அப்படின்றதான் Thiruvannamalai யிலேருந்து தெரியுது. ஒரு வீடியோ எடுக்கப்படுது, Arjun Sampath பேசுகிறாரு. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோ வரும். அதுக்கப்புறம் பிஜேபி சங் பரிவாரெலாம் தொடர்ந்து பேசுவாங்க. Thiruvannamalai யில் போராட்டங்களை முன்னெடுப்பாங்க. மதுவை தடை செய்யணும், இறைச்சியை தடை செய்யணும், ரெண்டையும் எப்படி வந்து இணைக்கிறாங்க பாருங்கள்.
ம்
அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? ரெண்டையும் இணைத்து குழந்தைகள் கூட வந்து நான்வெஜ் சாப்பிடும், ஆனால் மது சாப்பிடுமா?
ம்
ரெண்டையும் அப்படி இணைச்சு ஃபஸ்ட்டு Thiruvannamalai யில் ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி தமிழ்நாட்டின் அமைதியை சீர்குலைப்பதற்கான வேலையை வந்து இவங்க தொடங்கியிருக்கிறாங்க அப்படின்றதான் அந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து தெரியுது.
ஓகே.
இப்போ Arjun Sampath முன்வைக்கிற அந்த கருத்தின் பின்னாடி இருக்கக்கூட தத்துவம் என்ன, அதை தான் நம்ம பார்க்கணும்.
ம்
என்ன, ஏன் அசைவ உணவு ஆட்டுக்கறியோ கோழிக்கறியோ முட்டையோ மாட்டுக்கறியோ சாப்பிடக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறாங்க? என்ன காரணம்னா, அசைவம் என்பது தீட்டு, இழுக்கானது, கீழ் சாதியினர் சாப்பிட்றது. சைவம் என்பது மேல் சாதியினர் சாப்பிட்றது. இப்போ சைவ உணவு பழக்கம் என்பது மேம்பட்டது, அசைவ உணவு பழக்கம் என்பது கீழானது, தாழ்ந்தது அப்படின்றத அவங்க கான்செப்ட். ஆர்எஸ்எஸோட எல்லா ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி எல்லாத்தோட கான்செப்ட் அதான். பார்ப்பனிய வைதிக மதத்தின் கான்செப்டாக அதான். இன்னைக்கு குஜராத்தில் நிறைய இடத்துல உங்களுக்கு நான்வெஜ் கடையே இருக்காது, முட்டை கூட உங்களுக்கு கிடைக்காது.
ம் ம்
இப்போ அசைவ உணவு சாப்பிடுபவர்களை இழிவானவர்கள், அந்த பழக்கம் இழிவானது அப்படின்னா தமிழ்நாட்டில் 95% பேர், பிஜேபியில் இருக்க 90% பேர் நான்வெஜ் தான் சாப்பிட்றாங்க. அப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்கள், குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள்,
ம்
ஆதி திராவிட மக்கள், பழங்குடி மக்கள் எல்லாமே நான்வெஜ் சாப்பிட்றோம். நான்வெஜ் சாப்பிடாதவங்க கிடையாது.
ம்
இப்போ இவ்வளவு பேர் தமிழ்நாட்டில் உள்ள 95% மக்களை அவர்களின் உணவு பழக்கத்தை அது இழிவானது என்று சொல்லி அவர்கள் அசுத்தமானவர்கள் என்ற அடிப்படையில் Arjun Sampath அசைவ உணவை தடை செய்ய சொல்கிறது அப்படி என்பது எந்த வகையில் சரின்னு தான் நம்ம கேள்வி. இப்போ தமிழர்களோட உணவு பழக்கம், தமிழர்களோட பண்பாடு, நான்வெஜ் சாப்பிட்றது இன்னைக்கு வீட்டில் மட்டும் இல்லை, பாண்டி கோயிலில் கிடா வெட்டுறோம், அழகர் கோயிலில் கிடா வெட்டுறோம், திருப்பரங்குன்றம் கோயிலில் முன்னாடி வெட்டிக்கிட்டு இருந்தோம், நம்ம குலசாமி கோயிலுக்கு எல்லாம் ஆடு வெட்டுறோம், கோழி வெட்டுறோம்.
ம்
இது அத்தனையும் இழிவானது, இதை தடை செய்ய வேண்டும் என்பதுதான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியின் பார்ப்பன சித்தாந்தம். அதைத்தான் Arjun Sampath பேசுகிறார்.
ம்
அப்போ இவர்கள் நோக்கம் என்ன அப்படின்றதா. அப்போ மேல் சாதிக்காரன் பண்பாட்டை, இந்து மதத்தில் மேல் சாதி என்று கருதும் மனநோயாளிகளின் பண்பாட்டை நம் மீது, எல்லா தமிழர்கள் மீது திணிப்பதின் நோக்கம் என்ன? இப்போ இந்த நாட்டை பார்ப்பனியமயமாக்குவது அப்படின்றதோட ஒரு திட்டத்தின் ஒரு பகுதி தான் இது. இப்போ தமிழர்கள் இதை கேட்கணுமா கேட்க வேணாமா? நீங்கள் எப்படி பிஜேபியில் இருக்கிறீங்க, நீங்கள் எப்படி Arjun Sampath பின்னாடி போகிறீங்க, நம்ம எல்லாரையும் இழிவானவங்க, நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிற ஒரு கால் கட்சியில் நீங்கள் எதுக்கு போயிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், Arjun Sampath கட்சியில், பாஜகவில், ஆர்எஸ்எஸ்ஸில், சங் பரிவார அமைப்புகளில் நான்வெஜ் சாப்பிட்றவங்க, அசைவ உணவு சாப்பிடுவோர், ஆட்டுக்கறி கோழிக்கறி சாப்பிட்றவங்க இருக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போடும், விதி கொண்டு வா பார்ப்போம்.
ம் ம் ம்
நீ பிஜேபியில் செய்ய முடியுமா?
பிஜேபிலேயோ Arjun Sampath அமைப்பிலேயோ, இந்து மக்கள் கட்சி அவர் இருக்குது, Arjun Sampath அமைப்புலையோ சங் பரிவார் அமைப்புகள்லையோ ஆர்எஸ்எஸ்லேயோ இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத, நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு விஷயத்தை மக்கள் மேல் நீ ஏன் திணிக்கிற?
ம்
நீ உன் கட்சிக்காரன்லாம் நான்வெஜ் மற்ற ஊரில் சாப்பிடுவான், Thiruvannamalai மக்கள் மட்டும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா? என்ன நியாயம் இது? முதல்ல உன் கட்சியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணு. நீ செக் பண்ணு, உன் கட்சிக்கார வீட்டை பூரா போய் உத்தரப்பிரதேசத்தில் முஸ்லீம் வீட்டெல்லாம் செக் பண்ணுற இல்லை, என்ன கறி இருக்குன்னு பிரிட்ஜில் போய் பார்க்குற இல்லை. அதே போல் உன் கட்சிக்கார வீட்டில எல்லாம் போய் செக் பண்ணு. பிஜேபி காலையில் எழுந்திரிச்சோன்னே பிஜேபி நிர்வாகிகளாம் நம்ம கட்சிக்காரன் நான்வெஜ் சாப்பிட்றானா இல்லையா, நம்ம கட்சிக்காரன் மது குடிக்கிறானா இல்லையா, எல்லாத்தையும் போய் பாரு.
ம்
பார்த்துட்டு அவனெல்லாம் அப்படி இருந்தால் நீக்கிற கட்சியிலேருந்து. இப்போ அடிப்படையில் அவங்க கட்சிக்குள்ளே நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு விஷயத்தை இழிவென்ற அடிப்படையில் தமிழ் மக்கள் மீது சுமத்துவது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் என்பதுதான். இந்த அரசியல் பண்ணிட்டு இவங்க இருக்கிறாங்க, யாரும் கேள்வி கேட்காம இருக்கிறது எப்படி சரி? அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த ஃபேக் வீடியோ எல்லாம் வரும். திருப்பரங்குன்ற மலையில் அதே போல் நவாஸ்கனி எம்பி பிரியாணி சாப்பிட்டாரு அப்படின்ற செய்தி தமிழ்நாடு முழுக்க போச்சு.
ம்
அவர் சாப்பிடவே இல்லை. அங்கே மலையை இன்ஸ்பெக்ட் பண்ணார் வக்ஃபு வாரிய தலைவர்ன்ற முறையில், அவ்வளோதான். ஆனால் அவர் ஒரு ஃபேக்கான ஒரு செய்தி நாடு முழுவதும் பரப்பப்பட்டது. அதே போல தான் Thiruvannamalai பிரச்சனையை வந்து எடுத்துக்கிறாங்க.
முதல்ல பிரியாணின்னு சொன்னாங்க, ஆனால் அது இல்லைன்னு உறுதியாயிடுச்சு. ஆனால் எடுக்கப்பட்ட வீடியோ முழுக்க முழுக்க ஒரு செட் செய்யப்பட்ட வீடியோ போல தோற்றமளிக்குது.
அதான் அந்த பிஜேபிக்காரர் தான் வீடியோ எடுக்கிறாரு, பிளான் பண்ணி எடுக்கிறாரு. பிரியாணி நான்வெஜ் சாப்பிட்டாங்க, கோயிலுக்குள்ளே சாப்பிட்டாங்க, அப்படியெல்லாம் கொண்டு வந்துட்டு கடைசியில் இப்போ குஸ்கா அப்படின்னு விஷயம் வந்து உண்மை வெளியே வருது.
ம்
இப்போ ஒருபோதும் பிஜேபியின் சொற்களில் உண்மை இருக்காது. ஏன்னா திட்டமிட்ட பிரச்சாரம், பிரச்சாரத்துக்காக எடுக்கப்பட்ட வீடியோ.
ம்
நாளைக்கு அவங்க செட் பண்ணி கூட ஒரு ஆளை வச்சு அதை செய்வாங்க. அதனால் எந்த வீடியோ வந்தாலும் பிஜேபி தரப்புலேருந்து ஒரு வீடியோ கொண்டு வராங்கன்னா அது முழுக்க முழுக்க சந்தேகத்துக்கு இடமானது என்ற வகையில் சந்தேகத்தோடு தான் நம்ம பார்க்கணும். ஒரு வீடியோ வச்சு ஒரு பெரிய கலவரத்தை அவங்க உண்டு பண்ணிட முடியும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த உணவு சாப்பிடும் உரிமை அப்படின்றது அரசியல் சட்டத்தில் உத்தரவாதம் செய்யப்பட்ட உரிமை. நான் என்ன சாப்பிடணும், நான் காலையில் என்ன சாப்பிடணும், முட்டை சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா, மதியம் கறி சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா, நான் நெய் சாப்பிடணுமா இல்லை பருப்பு சாப்பிடணுமா, இதையெல்லாம் நான் தான் தீர்மானிக்கணும். சம்மந்தப்பட்ட நபர் தான் தீர்மானிக்கணும். யாரோ Arjun Sampath அண்ணாமலையும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் எப்படி தீர்மானிக்க முடியும்னு சொல்லுங்கள். யார் என்ன சாப்பிட்றேன்னு உங்கள் கட்சி முடிவாது. நீங்கள் சொல்லுவீங்களே இந்தியா முழுக்க யார் என்னென்ன சாப்பிட என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு. இப்போ இந்த கட்சி எப்படிப்பட்ட முறையில் இயங்குறதுக்கான உதாரணம் இந்த நான்வெஜ் அரசியல் நம்ம எடுத்துக்கலாம். அர்ஜுன் சம்பத்துக்கோ அண்ணாமலைக்கோ ஆர்எஸ்எஸ்க்கோ தைரியம் இருந்தால் அசைவ உணவு சாப்பிடுவோர், ஆடு கோழி சாப்பிட்றவங்க இந்துக்கள் கிடையாது அப்படின்னு அறிவிங்க. சங்கராச்சாரியா வச்சு அறிவிக்க சொல்லுங்கள்.
ம்
சங்கராச்சாரியார் தான் இந்துக்களுக்கு அத்தாரிட்டி. சங்கராச்சாரியார் அறிவிக்கட்டும், அசைவ உணவு சாப்பிடுவோர் இந்துக்கள் அல்ல, இந்து மதத்தில் அவர்களை சேர்க்க மாட்டோம். Arjun Sampath சொல்லு, அண்ணாமலை சொல்லு, யார் அசைவ உணவு சாப்பிட்டாங்களோ அவர்களை என் கட்சியில் வைக்க மாட்டதில்லை, அவர்கள் இந்துக்களே இல்லை அப்படின்னு நீ அறிவிச்சிரு, முடிஞ்ச பிரச்சனை.
முருகனை வச்சு இன்னைக்கு அரசியல் பண்ணுறாங்க. இந்த முருகனுக்கு திருமுருகாற்றுப்படையில் மிக தெளிவாக இருக்குது. ஆட்டை வெட்டி ரத்தத்தை எடுத்து திணை அரிசியோடு கலந்து படைப்பது தான் முருகனுக்கு படைக்கிறது தான் தமிழரோட மரபு பண்பாடு. அதையே திருடிக்கிட்டாங்க. இன்னைக்கு எல்லா விஷயத்திலும் இதை கொண்டு வருவதற்கான வேலையை செய்கிறார்கள். உணவு சாப்பிடும் உரிமை என்பது நமது அடிப்படை உரிமை. இப்படி ஒவ்வொரு விஷயத்தில் நம்ம யாரை கல்யாணம் பண்ணணும், யாரை கல்யாணம் பண்ணக்கூடாது, எல்லா விஷயத்தையும் தலையிடுறதா பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸின் நோக்கம் ஒன்று. அப்போ அரசியல் சட்ட உரிமையில் இவர்கள் வந்து சொல்வதற்கான எந்த அதிகாரமும் அவங்களுக்கு கிடையாது. ரெண்டாவது, மிக முக்கியமாக பொருளாதாரம். ஆடு கோழி வளர்க்குறதை நம்பி லட்சக்கணக்கானோர் தமிழ்நாட்டில் இருக்காங்க, இந்தியா முழுவதும் இருக்காங்க. மாடு வளர்ப்பை நம்பி லட்சக்கணக்கானோர் இருக்காங்க. கோடிக்கணக்கில் இந்த பொருளாதாரம் என்பது இயங்குது. அப்போ இவ்வளவு மக்களின் பொருளாதாரத்தை ஒரு முடக்கிற ஒரு செயலாக அர்ஜுன் சம்பத்தும் ஆர்எஸ்எஸும் முன் வைக்கிறாங்கன்னா இதை எப்படி ஏற்றுக்கிற முடியும்? ஒன்று. ரெண்டாவது, இந்த அசைவ உணவு கடைகளை மையப்படுத்தி இந்தியா முழுவதும், குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து பல லட்சம் கோடி புரளக்கூடிய வியாபாரம் நடக்குது. அதிலெல்லாம் பெரும்பாலும் வந்து 80% மேல் பிற்படுத்தப்பட்ட மற்ற சமூக மக்கள் தான் இருக்கிறாங்க. சரிங்களா? Thevar hotel, Konar hotel, Konar hotel, Thevar hotel, இப்படி பலது வச்சுருக்காங்க. இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, பலரும் இருக்கிறாங்க. இப்போ இந்த பொருளாதாரத்தை, பிற்படுத்தப்பட்ட மக்களின், ஆதி திராவிட மக்களின் பொருளாதாரத்தை சிதைக்கும் விதமான ஒரு வேலையை அவங்க பார்க்குறாங்க. இது வெறுமனே ஒரு கருத்தை ஒரு கட்சி முன்வைக்குது அப்படின்றது கிடையாது. அடிப்படையில் பார்ப்பனிய இந்துத்துவ சிந்தனையை நம் மீது திணிப்பது, அந்த மரபு தான் உயர்ந்ததுன்னு காட்டுவது, நம் மரபை இழிவானதுன்னு சொல்கிறது. இப்போ நம்ம குலசாமி கோயிலுக்கு வெட்டுறது, ஆடு வெட்டி சாப்பிட்றது இழிவான்னு அர்ஜுன் சம்பத் சொல்கிறாரு, அவ்வளோதான் அது விஷயம், அது கூடாது அப்படின்னு. ரெண்டாவது விஷயம், இது அரசியல் சட்ட உரிமையை மீறுவது. மூன்றாவது விஷயம் வந்து ஆடு கோழி வளர்ப்போரின், மாடு வளர்ப்போரின் பொருளாதாரத்தை சிதைப்பது. இந்த 4 அசைவ உணவு ஹோட்டல் மார்க்கெட்டை நொறுக்கிறது. இப்படி 4 விஷயம் இதுக்குள்ளே இருக்குது. அப்போ இவ்வளவு நுட்பமாக சிந்திச்சு இதை முன்வைக்கிறாங்க. இதை தாண்டி மிக நுட்பமான ஒரு அரசியல் இதுக்குள்ளே இருக்கிறது என்னென்னா, அதாவது நல்ல ஊட்டச்சத்தான உணவு அப்படின்றது ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு இளைஞனுக்கும் அவசியம். ஊட்டச்சத்தான உணவு இல்லைன்னா உங்கள் மூளை, உங்கள் உடம்புல வளர்ச்சி இருக்காது, மூளையில் வளர்ச்சி இருக்காது, நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியாது, நீங்கள் நல்லா படிக்க முடியாது, பார்ப்பன வீட்டு பிள்ளைகளோடு போட்டி போட முடியாது, அப்பர் காஸ்டோட போட்டி போட முடியாது. அதனால தான் காலங்காலமாக நம்மகிட்ட நல்ல உணவு சாப்பிட்டு வந்துடுவோம் என்பதற்காக நமக்கு சொத்தையை அவங்க விட்டு வைக்கலை, வருமானத்தையும் விட்டு வைக்கலை, கல்வியையும் விட்டு வைக்கலை.
ம்
சொத்து இருந்தால் படித்து நல்ல சாப்பாடு சாப்பிடுவான் அப்படின்றத இப்போ எடுத்துக்கிட்டால், இப்போ ஒரு வசதியான ஒரு ஆள், ஒரு ஐயரோ ஐயக்காரோ, அவங்க ஒரு 4 வகை காய்கறியோடு நெய் எல்லாம் சாப்பிட்லாம். அதுக்கு வந்து ஒரு நாளைக்கு பல ஆயிரம் செலவானாலும் அவங்க செலவு பண்ணுவாங்க, சரிங்களா? ஆனால் சாதாரண ஒரு கூலி வேலைக்கு போகக்கூடிய ஒரு தொழிலாளி, ஒரு துப்புரவு தொழிலாளி, இன்றைக்கி சுசுகி சொமாட்டோவில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் இவ்வளோ பணம் செலவழித்து 3 நாள் காய்கறியோடு சாப்பிட முடியுமா?
ம் ம்
அப்போ உடம்பு வளர்ச்சிக்கு, மூளை வளர்ச்சிக்கு புரோட்டீன் ரொம்ப முக்கியம். புரோட்டீன் எங்கேருந்து கிடைக்கும்? ஒரு அரை கிலோ மாட்டுக்கறி எடுத்து ஒரு வசதி இல்லாத சாப்பிடுவார், ஒரு ஏழை சாப்பிடுவார்.
ம்
ஒரு அரை கிலோ கோழிக்கறி எடுத்து ஒருத்தர் சாப்பிட்றலாம். 10 முட்டையை வாங்கி ஒருத்தர் சாப்பிட்டு போயிடுவாங்க. பிள்ளைகளுக்கு கொடுத்து அந்த பிள்ளைகளை வளர்ப்பாங்க. ஆட்டுக்கறி மாதம் ஒரு நாள் கூட எடுத்து சாப்பிடுவாங்க. கோயில் தெருவில் அதில் வெட்டி சாப்பிட்டுக்கிடுவாங்க. இப்போ இப்படி புரோட்டீன் கிடைத்து அந்த புரோட்டீன் மூலமாக ஒரு குறைஞ்சபட்ச ஊட்டச்சத்து நம்மளுக்கு கிடைக்குது. இன்றைக்கே ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாமல் ஏராளமான குழந்தைகள் சாகுது. பழங்குடி மக்கள்லாம் இந்தியாவில் 5 லட்சம் குழந்தைகள் வருஷத்துக்கு ஊட்டச்சத்து குறைபாடுகள் சாகுது. அதையே ஒரு அரசாங்கத்தினால கொடுக்க முடியல. அப்போது ஒரு புரோட்டீன் வந்து எளிதாக ஒரு கோழிக்கறியிலோ வேறு அசைவ உணவுகள்லையோ ஒரு காடை வாங்கி சாப்பிடலாம், ஒரு முட்டையில் இருக்குது. இதை தடுப்பதற்கான சதி வேலையும் இந்த அசைவ அரசியலில் பின்னாடி இருக்குது.
ம்
அப்போது சூத்திர மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஆதிதிராவிடர் மக்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல ஊட்டச்சத்தான உணவும் கிடைக்கக்கூடாது, அப்படி கிடைச்சா நம்மளோட போட்டி போடுவாங்க, படிப்பாங்க என்ற ஒரு மிகப்பெரிய சதியும் RSS சிந்தனையில் இருக்குது. அர்ஜுன் சம்பத்துக்கு அந்த அளவுக்கு அறிவு இருக்குதா தெரியுமான்னு தெரியல. ஆனால் நமக்கு தெரியும், காலங்காலமாக சூத்திர பஞ்சமர்களுக்கு அவர்கள் சொத்து, கல்வி, ஊட்டச்சத்தான உணவு எல்லாவற்றையும் மறுத்தார்கள். ஆனால் அதே சமயம் ஒரு பார்ப்பனனுக்கு, ஒரு அர்ச்சகராக இருக்கிறாரோ இல்லை ஒரு பார்ப்பனரோ, அவருக்கு எத்தனை உலக்கு நெய் கொடுக்கணும், எத்தனை உலக்கு பருப்பு கொடுக்கணும், எவ்வளோ அரிசி கொடுக்கணும், என்ன வாழை இலை வந்து கொடுக்கணும், இது எல்லாமே விதியாக அவர்கள் வரையறுத்து வருகிறார்கள்.
ஆமாம்.
ஆனால் சாதாரண மக்களுக்கான உணவை பற்றி கிடையவே கிடையாது. அவனை பட்டினி போட்டே கொள்வது. இன்னைக்கு தேதி வரை இந்தியாவில் ஒரு நாளைக்கு 7000 பேர் பட்டினியால் சாகுறாங்க. 22 கோடி பேர் உணவு இல்லாமல், நைட்டு உணவு இல்லாமல் படுக்கைக்கு போகிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நாடு இன்றைக்கி வந்து 140 கோடியை தாண்டிருச்சு. அது சைனாவை பீட் பண்ணிருச்சு இந்தியா அப்படின்னு இன்னைக்கு செய்தி ஹிண்டுல வந்திருக்கு.
ம்
அப்படிப்பட்ட நிலையில் உள்ள நாட்டுக்கு எல்லாருக்கும் ஊட்டச்சத்தான உணவை கொடுக்க வேண்டிய ஒரு அரசாங்கம் அந்த இன்னைக்கு ஒன்றிய அரசின் ஆட்சியில் இருந்துக்கிட்டு அதற்கு எதிரான ஒரு வேலையை செய்கிறது என்பது ஒட்டுமொத்தமாக தமிழர்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை, ஆதிதிராவிடர் மக்களை எல்லோரையும் அழிப்பது, எல்லா வகையிலும் அழிப்பது. அவன் சொத்து இருக்கக்கூடாது, கல்வி இருக்கக்கூடாது, ஊட்டச்சத்தான உணவு இருக்கக்கூடாது, அவன் ஆரோக்கியமாக இருக்கக்கூடாது என்ற சதி அதுக்குள்ளே இருக்கு.
இதுக்கிடையே இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அண்ணாமலை ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு.
ஜூன் 22ஆம் தேதி வந்து ஒட்டுமொத்த தமிழர்களும் முருக பக்தர்களும் கூட வேண்டும் இருக்காரு. கோயிலை மீட்கணும், பண்பாட்டை மீட்கணும் பேசியிருக்காரு. இன்னைக்கு அதை ஒரு பேசும் மாதிரி பாக்குறீங்க.
ஆமாம், குன்றம் காக்கணும், கோயிலை காக்கணும், பண்பாட்டை காக்கணும், கோயிலை மீட்கணும்னு சொல்லியிருக்காரு.
ம்
எந்த குன்றத்தை காக்கணும்? திருப்பரங்குன்ற மலையை யார்கிட்ட இருந்து காக்கணும்? திருப்பரங்குன்ற மலையை பிஜேபிக்காரன் தான் காக்கணும். திருப்பரங்குன்ற மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? அங்கே 6 வழிபாட்டு முறை இருக்குது, யாருக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. கோயில் நிர்வாகத்துக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த உள்ளூர் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஒன்றுமே இல்லை. ஆனால் உண்மையிலே கோயில் ஆக்கிரமிச்சிருக்கிறது அங்கே உள்ள பார்ப்பனர்கள்.
ம்
தமிழர்களோட கோயிலில் பார்ப்பனர்கள் ஆக்கிரமித்து சமஸ்கிருதத்தில் கருவறையில் பூஜை பண்ணுறான். இப்போ மீட்க வேண்டியது எதுனா தமிழை மீட்க வேண்டும். சமஸ்கிருத மந்திரங்கள்லேருந்து தமிழை மீட்கணும், முருகனை மீட்கணும். எங்கேருந்து?
ம்
பார்ப்பன வைதிக கூட்டத்திலிருந்து முருகனை மீட்கணும். சுப்பிரமணியன் நீ பேர் வச்சுட்ட, எந்த ஒரு பார்ப்பனரும் முருகன் பேர் வைப்பாங்க. அப்போ அப்படி பேர் வைக்கக்கூடாதுன்னு தான் நீ சுப்பிரமணியன் ஒரு பேர் மாற்றிக்கிட்ட, நீங்கள் சுப்பிரமணியன் பேர் வைக்கிறீங்க.
ம்
அதே சமயம் எந்த பார்ப்பனராவது அளவு ஊற்றி காவடி எடுத்து வராங்களா? பழனியில் muthamizh murugan maanaduன்னு ஒன்று நடந்துச்சு.
ம் ம் ம்
நம்ம கூட அதை விமர்சனம் பண்ணோம். அந்த நிகழ்ச்சியில் பல நீதிபதிகள் கலந்துக்கிட்டாங்க, நீதிபதிகள் பலரும் கலந்துக்கிட்டாங்க.
ம்
ஆனால் ஒரு பார்ப்பன நீதிபதி கூட கலந்துக்கல, வரவே இல்லை.
வரவே இல்லைங்க. ஓ.
நான் பிராமன் ஜட்ஜஸ் தான் கலந்துக்கிறாங்க. இப்போ அவர்களுக்கு தெரியும் முருகனை எந்த அளவுக்கு அரசியலை பயன்படுத்துறது என்பது அவர்களுக்கு துல்லியமாக தெரியும். அதனால் முருகன் என்பதை இவர்கள் வந்து அரசியலுக்காக கையில் எடுத்திருக்கிறார்கள். நம்ம அதுதான் சொல்கிறோம், மதத்தை அரசியலில் கலக்காத, கடவுளை கட்சிக்கு இழுக்காதுன்றதான் தொடர்ச்சியாக நாம் வலியுறுத்துகிறோம். அப்படி இழுத்த இடத்துல பூரா பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. இது பூரி ஜெகநாதரை வச்சு தானே போன தடவை ஆட்சியை பிடிச்சாங்க.
ம்
இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் இந்த கருத்து சொல்கிறாரு, குன்றங்காக்கன்னா 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வழக்கெல்லாம் முடிவாகி போச்சு, இது பல தடவை சொல்லியாச்சு, அதனால் திரும்ப திரும்ப திருப்பரங்குன்றத்தை காக்கணும் அப்படின்னு பேசுகிறது அயோக்கியத்தனமானது, உண்மையை மக்கள்கிட்ட மறைக்கிறது.
ம்
ரெண்டாவது, ஆலயங்களை மீட்கணும்னு சொல்கிறார். யார்கிட்டருந்து மீட்கணும்?
ம்
பார்ப்பனர்லேருந்து மீட்கணும். பழனி கோயில் பார்ப்பனர் கண்ட்ரோலில் இருக்குது, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பார்ப்பனர் கண்ட்ரோலில் இருக்குது, திருச்செந்தூர் கோயில் பார்ப்பனர் கண்ட்ரோலில் இருக்குது, ஸ்ரீரங்கம் கோயில் பார்ப்பனர் கண்ட்ரோலில் இருக்குது, திருவண்ணாமலை கோயில் பார்ப்பனர் கண்ட்ரோலில் இருக்குது.
ம்
அவர்களிடமிருந்து கடவுளையும் நமது பண்பாட்டையும் கோயிலையும் மீட்கணும். தமிழர்கள் யாரும் அங்கே அர்ச்சகராக முடியாது, தமிழில் அர்ச்சனை பண்ண முடியாது. முழுக்க முழுக்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு அப்பாயின்மெண்ட் ஒரு 25 பேர் தான் ஹெச்ஆர்என்சி அப்பாயின்மெண்ட் போடுதுன்னா அங்கே 200 பேர் இருக்கிறாங்க, அவங்க தான் ஆக்கிரமிச்சு வச்சுருக்காங்க. சொல்லுங்கள், மதுரை கோயிலில் எந்தவித உத்தரவும் இல்லாமல் அந்த கோயிலை ஆக்கிரமித்து நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்களா இல்லையா? திருவண்ணாமலை கோயிலில் இருக்காங்களா இல்லையா? திருச்செந்தூர் கோயிலில் இருக்காங்களா இல்லையா? அப்போ கோயில் யாரோட ஆக்கிரமிப்பில் இருக்குது? தமிழர் கட்டின கோயில், தமிழர் மக்களின் பணத்தில் கட்டின கோயில் இன்னைக்கு பார்ப்பனர்கள் ஆக்கிரமிப்பு முழுமையாக. அவங்க என்ன, அவங்களுக்கு எப்போ வேலைக்கு சேருவாங்கன்னு தெரியாது, எப்போ ரிட்டையர்மெண்ட்டுன்னு தெரியாது, எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு அவங்ககிட்ட இருந்தால் மீட்கணும்.
ம்
ஆறுபடை வீடுக்கு இன்னைக்கு சொல்கிறாங்க, ஆறுபடை வீடுகளும் சமஸ்கிருதத்தை தடை பண்ணி தமிழில் ஒழிக்குமா? அங்கே பார்ப்பனர் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால பண்ண மாட்டுறாங்க. தமிழர்கள் அங்கேருந்தா பண்ணிடுவாங்கல்ல தமிழில். இதான் நிலைமை. அப்போ கோயிலை மீட்கணும் அப்படின்னா இப்போ ஹெச்ஆர்என்சி மீட்கணும்னு பேசுகிறாங்க.
ம் ம்
ரைட்டு, மீட்டு யார்கிட்ட கொடுக்குறோம்? அண்ணாமலைகிட்ட கொடுத்துருவோமா?
Arjun Sampath கொடுத்துருவோமா? திரும்ப நீ என்ன பண்ணுவேன், இந்தந்த ஜாதிக்காரன் தான் கோயிலுக்கு வரணும், இவன் வரக்கூடாதுன்னு சொல்லுவேன். அடுத்து கோயில் சொத்தை பூரா விடுத்து கொள்ளையடிப்பேன். இதானே ஏற்கனவே நடந்துச்சு. ஏற்கனவே கோயில் அப்படி தான் தனித்தனியாக நபர்கள்ட்ட இருந்துச்சு. அதில் மிகப்பெரிய கொள்ளை நடந்து அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டியில் அரசாங்கம் இதில் தலையில்லைன்னா இன்னைக்கு கோயிலில் அழிஞ்சு போயிருக்கோம், அழிந்து விடும் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்து அதில் தான் ஹெச்ஆர்என்சி ஆக்ட் உருவாக்கி கோயில் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் வந்துச்சு. அன்னைக்கே விட்டுருந்தா இன்னைக்கு கோயில் பூரா அழிஞ்சிருக்கும், மொத்த சொத்தையும் விற்று தின்றுப்பாங்க. அதான் நடக்கும் ப்ரைவேட்டில் போனால். இன்னைக்கு சிதம்பரம் இன்னைக்கு எப்படி கிடக்கு பாருங்கள்.
சிதம்பரத்தில் இன்னைக்கு அதான்.
ஒரு பராமரிப்பு வேலை கூட நடக்காம மொத்த கொள்ளையை அடிக்கிறாங்க. கோயில் எப்போ இடிஞ்சு விழுன்னு தெரியாது. அந்த அவ்வளோ மோசமான நிலைமையில் வச்சுருக்கான். பல கோடி வருமானம் உள்ள கோயில். ஆனால் ஒரு வருஷத்துக்கே வந்து 39,000 வருமானம் காட்டின டீம் தான் தீட்சிதர்கள்.
ஆமாம்,
தனியார்கிட்ட போனால் இதான் நடக்கும். எந்த ஜாதிகிட்ட போகிறது, யார்கிட்ட கொடுக்கறது, இப்படி பல குழப்பங்கள் வரும். அதே ஒரு வேளை கொடுத்து இந்த கோயிலெல்லாம் வந்து சிக்கலாக இருந்தால் கூட பரவாயில்லைன்ற மாதிரி நம்மளுக்கு இருக்குது. இன்றைக்கி அரசாங்கம் தான் அந்த கோயிலை காப்பாற்றி வச்சிருக்கு. ஹெச்ஆர்என்சி கட்டுப்பாட்டில் இருந்தால் இது அவ்வளோதான். மக்களே போகிறதுக்கு ஒரு கட்டத்தில் நம்பிக்கை இழந்து இருக்கவன் பூரா ஃப்ராடாக இருக்கான், சொத்தை விற்று திங்கிறவன் போகாமல் விட்டுருவாங்க. அப்படி தான் இருக்கும். ஆக அடிப்படையில் அண்ணாமலை சொல்கிறது வந்து நடைமுறைக்கு ஆகாத ஒரு விஷயம். அதனால் அது ஒரு திமுகவை எதிர்க்கணும் அப்படின்றக்காக சொல்லப்படுறவங்க. சரி, உங்கள் கூட்டணி கட்சி ஏடிஎம்கே பீரியட்ல இருந்துச்சுல்ல, அன்னைக்கு தீவிரமாக போராட்டம் நடத்த வேண்டியதானே? அந்த கோரிக்கை என்பது நடைமுறை சாத்தியமில்லாத ஒரு விஷயம், அரசியலுக்காக செய்யப்படுற ஒரு கோரிக்கை. பண்பாட்டை மீட்கணும்னா என்ன பண்பாட்டை மீட்கணும்? யார்கிட்ட பண்பாடு இருக்குது? பார்ப்பனியத்திலும் தமிழர் பண்பாட்டை மீட்கணும். அதுக்கு அண்ணாமலை போராடுவாரா? அண்ணாமலை போராடுவாரா? இன்னைக்கு பண்பாட்டை மீட்கணும்னு முக்கியமாக பேசுகிறாரு. தமிழ்நாட்டோட மிகப்பெரிய ஆதாரமான ஒரு பண்பாடாக இருக்கிறது கீழடி. 2600 வருஷத்துக்கு முன்னாடியே கீழடியில் வந்து எழுத்துக்கள், அதே போல் வணிகம் நடைபெற்றிருக்கிறது ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது. தமிழனோட மரபை, இந்த மக்களின் மரபை அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்து கார்பன் டேட்டிங் சோதனைக்கு உட்படுத்தி காலத்தை நிர்ணயித்து தெளிவான புத்தகம் தமிழ்நாடு அரசின் சார்பிலே வெளியிடப்பட்டிருக்கு. இவ்வளவு அமெரிக்காவுக்கு அனுப்பி அந்த ரிப்போர்ட்டெல்லாம் வாங்கி ஆதாரப்பூர்வமாக வெளியிட்ட உடனேயே இன்னைக்கு ஒன்றிய அரசின்
விஜேந்திர
அமைச்சர் சிங் அவர் நேரடியாக தமிழ்நாட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு நீங்கள் ஆதாரம் முறையாக கொடுக்கல அப்படின்னு பேசுகிறாரு. அப்போ தமிழர் பண்பாட்டை ஒழிக்கிறதில்ல, தமிழர் பண்பாடு வெளியே வரக்கூடாதுன்றதில்ல, எவ்வளவு நுட்பமாக பிஜேபி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் தமிழ்நாட்டில் அவங்களாம் அரசியல் பண்ணுறாங்க. அண்ணாமலை சொல்கிறார் பண்பாட்டை மீட்கணும். அப்படி மீட்கணும்னா கீழடி பண்பாட்டை உங்கள் கட்சி தலைமையிட்டிருந்து மீட்டுட்டு வாங்க. கீழடி பண்பாட்டை, தமிழர்களின் பண்பாட்டை ஆர்எஸ்எஸ்லேருந்து மீட்டு கொண்டு வாங்க. கீழடி பண்பாட்டை தொல்லியல் துறையிலேருந்து மீட்டு, ஒன்றிய அரசின் தொல்லியல் துறையிலேருந்து மீட்டு கொண்டு வாங்க. சரி, இவ்வளோ பேசுகிறாங்களே பண்பாட்டை மீட்கணும், கீழடி இவ்வளோ நடந்திருக்கே, ஒன்றிய அரசோட பங்களிப்பு என்ன சொல்லுங்கள்? உங்கள் கட்சியிலேருந்து ஒன்றிய அரசோட சொல்லி தமிழர்களோட மிகப்பெரிய நாகரிகம் கீழடி, அதை வெளிக்கொண்டு வரணும். நீங்கள் ஆய்வு பண்ணி நீங்களும் ஒரு ரிப்போர்ட் போடுங்க. ஏன் தமிழ்நாடு அரசு தான் அதை செய்யணுமா? ஒன்றிய அரசு செய்யக்கூடாதா? ஒன்றிய அரசு நிதி இல்லையா? தொல்லியல் துறை இல்லையா? நீங்கள் ஏன் செய்யலை?
நீங்கள் செய்யலை, ஆனால் தமிழ்நாடு அரசு செஞ்சால் அதையும் நாங்கள் வந்து நிராகரிப்போம் அப்படின்னு இத்தனை வருஷம் கழித்து நிராகரிப்போம்னா இது அயோக்கியத்தனத்தின் உச்சம் இல்லையா? உச்சம் மட்டும் கிடையாது, தமிழர்களின் பண்பாடு என்பது வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக மறைக்கப்பட்டது தான் இந்த. அதுக்காக நடத்துகிற நாடகம் தான் ஒன்றிய அரசு நடத்துகிற நாடகம், அந்த ஒன்றிய அமைச்சரின் பேட்டி. அதை கேட்க அருகதை இல்லாத அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜனும் மக்களை திசை திருப்பதற்கு இந்த பண்பாட்டுக்காக ஜூன் 22 கூடுங்க கூடுங்கன்னா முதல்ல கீழடி பிரச்சனையை முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் தமிழர்களோட பண்பாட்டை மீட்கிறது, இதெல்லாம் அண்ணாமலையும் பேசலாம், ஆர்எஸ்எஸும் பேசலாம். Thiruvannamalai யில் ஏற்கனவே மதுரையில் திருப்பரங்குன்றத்தை வச்சு தொடங்கினாங்க. இப்போ அதன் தொடர்ச்சியாக அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. Thiruvannamalai யில் இப்போ இன்னொரு பிரச்சனையை தொடங்கியிருக்காங்க. மொத்தத்தில் இவர்கள் நோக்கம் என்பது தமிழ்நாட்டை கலவர பூமியாக்குவது. பெற்றோர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், இளைஞர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், சிறுவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரே ஒரு உதாரணம் சொல்லி முடிக்கிறேன். மதுரை சித்திர திருவிழாவில் 15 லட்சம் பேர் அழகர் ஆற்றுல இறங்கும்போது கூடுறாங்க. பல நூறு வருஷமாக கூடுறாங்க. ரெண்டு பக்கமும் கோரிப்பாளையம் நெல்பேட்டையும் முழுக்க இஸ்லாமியர்கள் இருக்கிற பகுதி, ஒரு பிரச்சனை வந்தது கிடையாது. ஆனால் இந்து முன்னணியோ ஆர்எஸ்எஸோ பிஜேபியை நடத்துகிற ஒரு விநாயகர் சிலை ஊர்வலத்தில் எவ்வளோ பிரச்சனை வருது? இது ரெண்டுக்கான வேறுபாடு உங்களுக்கு புரியுதா? சித்திரை திருவிழா நமது பண்பாட்டு விழா, அது மத விழா, பண்பாட்டு விழா. அதே சமயம் இந்து முன்னணி நடத்துகின்ற விநாயகர் ஊர்வலம் என்பது மத வெறி விழா, நமக்கு எதிரான விழா. இதுதான் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி அர்ஜுன் சம்பத்தும் அண்ணாமலையும் செய்வது ஜூன் 22 மாநாடு என்பது அது அரசியல் மாநாடு, ஆன்மீக மாநாடு கிடையாது, முருகனுக்கான மாநாடு அல்ல, கலவர மாநாடு. Thiruvannamalai யிலும் மதுரையிலும் கலவரத்தை தூங்குவதற்கான திட்டத்தை சங் பரிவார் கூட்டம் தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிறது. தமிழ் மக்களை விழித்துக் கொள்ளுங்கள்.
நன்றி சார்.
நன்றி.